அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் நாலாம் அதிபதி எங்கிருந்தால் நன்மையை தருவார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இப்போ எடுத்திருக்கோம். ஏற்கனவே லக்னத்தை பார்த்தோம், ரெண்டாம் இடத்தை பார்த்தோம், மூன்றாம் இடத்தை பார்த்துருக்கோம். இப்போ நாலாம் இடத்தை பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம், சொத்து, தாயார், கல்வி, நம்ம கற்றுக்கக்கூடிய அத்தனை வித்தைகளுமே நாலாம் இடம் தான். அப்புறம் சுகஸ்தானம், மெயினாக சுகஸ்தானம். உறுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா இதயத்தையும் நுரையீரலையும் குறிக்கக்கூடிய பகுதி, மார்பு பகுதின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலாம் இடத்தினுடைய அதிபதி வந்து பன்னெண்டு லக்னங்களுக்கும் எந்த பாவத்தில் இருந்தால் என்ன பலன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த இடத்துல நாலாம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் நன்மை தான், சரிங்களா? எல்லாத்துலேயும் நன்மையை கொடுக்காது. வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து அப்படிலாம் கொடுக்கவே கொடுக்காது. நாலுல சந்திரன் இருந்துச்சுன்னா தாய்க்கு நல்லது, சரிங்களா? வீடு அமையும், போர் வசதி போட்டிங்கன்னா தண்ணி வரும். இதுதான் அவரு செய்ய முடியும். சுக்கிரன் நம்ம நாலுல திக்பலம் பெறும்போது அவர் என்ன பண்ணுவார்? நல்ல வீடு, ஆடம்பரமான வீடை தருவார், வாகன சுகத்தை வந்து தருவார். மனைவியால் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை கொடுப்பார். அதிலெல்லாம் மாற்றம் கிடையாது. இந்த இடத்துல செவ்வாய் வந்து அமர்ந்துச்சு அப்படின்னா சொத்துக்களை கொடுப்பாரு, வியாதியும் கொடுப்பாரு. ஏன்னா சுகஸ்தானம், நோயையும் தருவார், சொத்துக்களையும் கொடுத்துருவார். சனி வந்து உக்காந்துச்சு அப்படின்னா கடனையும் கொடுப்பாரு, மற்ற எல்லா விஷயங்களையும் போட்டு படுத்துவார். அப்போது எந்த புதன் அமையும் போது நல்ல கல்வியை தருவார். இங்கே காரகோ பாவனாசின்னு இங்கே எடுக்க வேண்டாம், சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு பா பாருங்கள், மேச லக்னத்துக்கு நாலாம் அதிபதி லக்னத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய்க்கு அவர் நண்பரான ஒரு அமைப்புக்கு வருவார், சரிங்களா? அந்த வகையில் அவர் யோகத்தை தருவார். வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயத்தில் நிச்சயமாக ஒரு யோகத்தை கண்டிப்பாக தருவார். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது அவருக்கு வந்து உச்ச வீடு. உச்ச வீட்டில் இருக்கும்போது நல்ல ஒரு பலன்களை இங்கே வந்து தருவார், சரிங்களா? சரி, மூன்றாம் இடம். மூன்றாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய வீடு. இந்த இடத்துல சந்திரன் இருக்கும்போது இங்கேயும் ஓரளவுக்கு வந்து யோகத்தை தருவார். ஆனால் முதல் சொத்தை விரயம் பண்ண விட்டுருவார். முதல் சொத்து விற்று ரெண்டாவது அவருக்கு அமையக்கூடிய சொத்து தான் இவருக்கு வந்து நிலைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரி, நாலாம் அதிபதி நாலுலேயே ஆட்சி, சொல்லவே வேணாம். வீடு, மனை, வாகனம், கல்வி, தாயார், சொத்து சார்ந்த அத்தனை விஷயங்களும் மிக சிறப்பாகவே இவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஐந்தாம் இடத்துக்கு போகுது, சிம்மத்துக்கு வருது. சிம்மத்தில் இருக்கும்போதும் பரவாயில்ல, அப்படி ஒரு பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது. அரசு அலுவலகங்கள் அல்லது நம்மளுடைய பூர்வீக சொத்துக்கு பக்கத்துலேயே நமக்கு வீடு, நிலப்புலம்லாம் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய எல்லா முயற்சிக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூரியன் வந்து மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருப்பார். இந்த இடத்திலும் இருக்கலாம், சரிங்களா? அதே அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடமான கன்னி, இந்த வீட்டில் நாலாம் அதிபதி சந்திரன் இருக்கக்கூடாது மேச லக்னத்துக்கு. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு. கடனை வாங்கி தான் வீடு மனை வாகனம் சொத்தை வாங்க வச்சு அதனாலேயே ஒரு பெரிய பிரச்சனை கொடுத்துருவார், நோயையும் கொடுத்துருவார். இந்த இடத்துல இருக்கும்போது அவர் இந்த இடத்துல இருக்க வேண்டாம், இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். சரி, ஏழாம் இடம். ஏழாம் இடம் சுக்கிரனுடைய வீடு, பரவாயில்ல, நல்ல ஆடம்பரமான வீடு, வாகனம், மனைவியால் யோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தருவார். எட்டாம் இடம் வீடு மனை வாகனம்லாம் கட்டும்போது அவர் அங்கே நீச்சம் அடைவார். அந்த வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாயாருக்கு பாதிப்பு கொடுத்துருவார். இவருக்கு மனதளவில் ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துருவாரு. கடன் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும், அல்லது நோய் த வரக்கூடிய தன்மையை வந்து கொடுத்துருவோம் எட்டாம் இடத்துல இருக்கும்போது. ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பரவாயில்ல, வீடு மனை வாகனம்லாம் ஒரு கோயிலுக்கு பக்கத்துலேயோ அல்லது பள்ளிக்கூடங்களுக்கு பக்கத்துலேயோ ஒரு நீதிமன்றத்துக்கு பக்கத்துலேயோ இந்த மாதிரி ஒரு இடத்துல நமக்கு அமைச்சு கொடுத்து ஒரு நல்ல பலனை தரும். தனுசில் இருக்கும்போது சந்திரன் நல்ல பலனை தருவார். அதே மாதிரி மகரத்தில் இருக்கும்போதும் பரவாயில்ல, அவர் நாலாம் இடத்தை பார்ப்பார். நாலாம் இடத்தை பார்க்கிற அமைப்பில் இதுவும் நன்மையை தரும். அதுக்கப்புறம் கும்பத்தில் அவர் இருக்கக்கூடாது. கும்பத்தில் இருக்கும்போது நாலுக்கு எட்டில் மறையிறார் அப்படிங்கிற தமிழில் வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியை க கேள்விக்குறியை கண்டிப்பாக கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடம் மீனத்தில் இருக்கிறாரு. அதாவது நாலாம் அதிபதி பன்னெண்டுக்கு போச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற சொத்துக்கள்லாம் விரயமாகும்னு அர்த்தம். அதே மாதிரி வெளியூருக்கு போனால் தான் இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை முறை அமையும், வீடு மனை வாகனம் சொத்தெல்லாம் அமையும் அப்படின்னு அர்த்தம். சரி, ரிஷப லக்னம். இப்போ ரிஷப லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய கிரக கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான். இந்த லக்னத்துக்கு ஒரு கேந்திராதி கேந்திரம் மட்டும் வரக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக யோகத்தை செய்யும், இதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த ரிஷப லக்னத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் லக்னத்திலே வந்து உட்கார்றாரு. நல்லா பாருங்கள், இவங்களுக்கு அமையக்கூடிய வீடு மனை வாகனம் சொத்து எல்லாமே அரசு கட்டடங்களுக்கு பக்கத்திலேயே தான் அமையும். வேற எங்கெல்லாம் போகாது. இவங்க வீட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளார நிச்சயம் ஒரு அரசு சார்ந்த அரசு துறைகள் சார்ந்த கட்டடம் கண்டிப்பாக இருக்கும். லக்னத்தில் அம அமரலாம், நல்லது தான். சரிங்களா? ஜாதகர் வந்து கொஞ்சம் கோவக்காரர் பிடிவாதக்காரராக இருந்தாலும் இந்த வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல பலனை தருவார். தலையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து கொடுத்துருவார். பரவாயில்ல, இருக்கிறது ஒரு பெரிய பாதிப்புலாம் கிடையாது. ரெண்டாம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம். புதனுடைய வீட்டில் இருக்கும்போது அங்கே நல்ல பலன் உண்டு. இந்த வீ ஒரு நாலாம் அதிபதியாக ரெண்டாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். மூணாம் இடத்துலையும் பரவாயில்ல இருக்கலாம். ஆனால் மூணாம் இடத்துல இருக்கும்போது இங்கேயும் பாருங்கள், முதல் சொத்து விரயமாகும். பூர்வீக சொத்தாக இருந்துச்சுன்னா ஒரு சொத்து விரயம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள்லாம் நடைபெறும். நாலாம் அதிபதி நாலுலேயும் ஆட்சி, பரவாயில்ல, சூப்பரான யோக பலன். சரிங்களா? இந்த வீடு மனை வாகனம் இந்த தாயார் கல்வி இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு விஷயத்துக்கு கொடுக்கும். எதுலேயுமே நம்பர் ஒன்னாக முதன் முதல்ல இவர் அந்த ஃப்ளாட்டை வாங்குவார், முதன் முதல்ல இவர் அந்த வீட்டை கட்டுவார். கல்வியில் முதல் ஆளாக வரக்கூடிய தன்மையெல்லாம் நாலாம் அதிபதி நாலாம் இடத்துலேயே ஆட்சி அடையக்கூடிய அந்த அமைப்பு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு அர்த்தம். சரி, அஞ்சாம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம். சரிங்களா? பாரம்பரிய வீடு, இந்த பூர்வீக வீடு, இதை சார்ந்த ஒரு விஷயத்துலலாம் நிச்சயமாக சூரியன் இருக்கலாம், நல்ல பலன்களை கண்டிப்பாக தரும். அந்த வீட்டில் ஒரு பாதிப்பை தராது அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆறாம் இடத்துல நீச்சம், இங்கே இருக்கலாமா அப்படின்னா இங்கே இருக்கக்கூடாது. வீடு வீடு வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, இதில் ஏதாச்சும் ரெண்டு விஷயம் நமக்கு லைஃப் லாங் கேள்விக்குறியாகவே போயிடும். இந்த வீடு இந்த இடத்துல ஒரு இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். இங்கே இருக்கும்போது இந்த வீடு மனை வாகனத்தால் கண்டிப்பாக யோகம் உண்டு. எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல கஷ்டம், முதல்ல கஷ்டத்தை கொடுத்து ஒரு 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 அமைப்பெல்லாம் கிடைக்காது. இவர் வாங்கின ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தங்களுக்கு போய் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிரும். ஆனால் இவருக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே இவர் சுயமாக வீடு வந்து, அதாவது நிலம் வாங்கி வீடு கட்டி ஒரு ஒரு குடி போயிடுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கலாம். ஏன்னா அது எட்டாம் இடம் மறைவு ஸ்தானங்கிறதுனால கொஞ்சம் தாமதித்து இவங்களுக்கும் வீடு அமையும். சரி, ஒன்பதாம் இடம், இந்த வீட்டில் அவர் இருக்கக்கூடாது. நாலுக்கு ஆறில் மறையிறார். இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக சொத்து அமைகிறதுல வந்து கொஞ்சம் கோளாறு இருக்கும். பழைய வீட்டை வச்சுட்டு நம்ம அப்படியே வாழ்ந்துட்டு போகிற ஒரு தன்மை தரும். பத்தாம் வீட்டில் இருக்கலாம், அங்கேருந்து நாலாம் வீட்டை பார்ப்பார். அந்த அமைப்பில் வீடு, மனை, வாகனம், தாயார், கல்விக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு. பதினோராம் இடம் நாலுக்கு எட்டில் போய் மறைஞ்சனால அது குருவுடைய வீட்டில் இருக்கனால இங்கே ஒரு பெருசான ஒரு பாதிப்பு தராது. வீடு, மனை, வாகனம் வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா அதில் ஒரு மிகப்பெரிய லாபத்தை இந்த இடத்துல வந்து கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு உச்சம் அடைகிறாரு. உச்சம் அடையும் போது பார்த்தீங்கன்னா உள்ளூரில் இருப்பதை விட வெளியூரில் போய் இருப்பது உங்களுக்கு நல்ல யோகத்தை கண்டிப்பாக தரும். சரி, அதன் பிறகு மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லானா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவரே வராரு, புதனே. அவர் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் வந்து திக்பலம் பெற்று அவர் ஆட்சி பெ ஆட்சி பெறுவார். அப்போ அது ஒரு மிகப்பெரிய நல்ல யோகத்துங்களை வந்து கொடுக்கும். இவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயம், பத்திரப்பதிவு ஆஃபீஸு, சரிங்களா, இந்த எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா இதில் கல்வி ஸ்தானம், இவங்களுக்கு படிப்பு நல்ல படிப்பு வரும், சரிங்களா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு டிகிரி வாங்குறது, அம்மா அம்மா அம்மாவை போலவே சித்தியை அம்மான்னு கூப்பிட்றது. அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல சொத்து அமைகிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா அமைக்கும். ரெண்டு நாலாம் அதிபதி லக்னத்தில் இருப்பது நன்மை. ரெண்டாம் இடத்தில் ஒரு கடகத்தில் ஒரு இருக்கக்கூடாது, நன்மையை தர மாட்டார், சரிங்களா. மூன்றாம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம், மிகப்பெரிய நன்மையை கண்டிப்பாக கொடுப்பார். நாலாம் அதிபதி நாலிலே இருப்பது மிகப்பெரிய யோகம், ராஜயோகத்தை கண்டிப்பாக தருவார். நாலாம் அதிபதி அஞ்சாம் வீட்டில் இருப்பது கூட பரவாயில்ல, நல்ல யோகத்தை நிச்சயமாக தருவார் அப்படின்னு. நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகக்கூடாது, வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஒரு கடன் லைஃப் லாங் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஏழாம் இடத்துக்கு அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, இருந்தாலும் அந்த வீட்டிலேருந்து லக்னத்தை பார்ப்பார் அப்படிங்கிற அமைப்பில் சுமாரான பலன் தான் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான பலன் எங்கேயும் எதிர்பார்க்க முடியாது. சரி, அதன் பிறகு மகரத்தில் மகரத்தில் போய் உட்காரும், எட்டாம் இடத்துல போய் மகரத்தில் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம இந்த வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கும். கும்பத்தில் போய் அமரும்போது அது அது வந்து அந்தளவு நல்ல பலன் இல்லை. நாலாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல போய் உட்காரனால இந்த வீ இந்த வீடு கட்டினதுனால நமக்கு நிறைய பாதிப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியது ஒரு சூழ்நிலை இருக்கும். தடங்களாகி தடங்களாகி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். பத்தாம் இடத்துல மீனத்தில் போய் இருக்கும்போது பரவாயில்ல, நல்ல ஒரு அமைப்பு தான். இங்கே வந்து கேந்திராதிபதி தோஷம்னு சொல்கிறத விட அவர் நாலாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்துட்டு இருப்பது வந்து பார்த்திங்கன்னா தாயாருக்கு பாதிப்பு, பட் வீடு மனை வாகனம்லாம் நல்ல சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா மேசம், மேசத்தில் பதினோராம் இடத்துல போய் ஒரு இருக்கக்கூடாது. அந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஒரு பாதிப்பையும் பிரச்சனையும் கொடுத்துரும். பன்னெண்டில் தாராளமாக இருக்கலாம். வெளியூர் வெளி மாநிலத்தில் போய் செட்டில் ஆகி அங்கே சொத்து வாங்கி பிழைக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுத்துரும். சரி, அது மாதிரி கடக லக்னம். கடக லக்னத்துக்கு நாலாம் அதிபதி பாருங்கள் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தில் இருக்கும்போது இந்த வீடு மனை சார்ந்த விஷயம்லாம் இவரால் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க அப்பா செஞ்சு வச்சிருப்பாரு, அதை ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணுவார். அந்த மாதிரி வேலை தான் இங்கே வந்து அவர் செஞ்சிட்ருப்பார். ரெண்டாம் இடத்துல நிச்சயமாக இந்த வீட்டில் இருக்கும்போதும் சரி, அந்த குடும்ப உறவுகள் சார்ந்த என் குடும்பத்தில் எங்கள் தாத்தா கட்டினார், எங்கள் அப்பா கட்டினார், எங்கள் அண்ணன் கட்டினார், அதை அந்த வீட்டில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இந்த நாலாம் அதிபதி ரெண்டாம் வீட்டில் கடக லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய தன்மையை வந்து குறிக்கும். மூணாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்லேயும் சுக்கிரன் இருந்தால் அது நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மனிதனுக்கு தேவையான வீடு கண்டிப்பாக அங்கே தருவார். நாலாம் அதிபதி நாலாம் வீட்டிலே இருப்பது நன்மை. ஐந்தாம் வீட்டில் பரவாயில்ல, ஒரு ஒரு கொடிய பலன் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் ஆறாம் இடத்துல இருப்பது கொஞ்சம் சரியில்லை. வீடு மனை க வாகனத்தால் ஒரு கடனோ இல்லை விபத்தோ கண்டிப்பாக இங்கே வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம், சாரி ஆறாம் இடத்தை பார்த்துட்டா ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துல வந்து அவர் சுக்கிரன் இருப்பது நல்லது தான், லக்னத்தை பார்ப்பார் அப்படிங்கிற அமைப்பில் இதெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனாக இருக்கும். எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கும்போதும் பரவாயில்ல. ஆனால் அவர் வந்து ரெண்டு வீட்டுக்குமே மறைய மாட்டார். அதாவது நாலாம் இடத்துக்கு மகரமும் மறைவில்லை, கும்பமும் மறைவில்லை. இந்த ரெண்டு வீட்டில் இருக்கும்போது சுக்கிரன் நல்ல யோகத்தை கண்டிப்பாக தருவார். மீனத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஆறாம் இடமா போகும், நாலுக்கு ஆறாம் இடமா போகிறனால இங்கே இருக்கும்போது ஓரளவுக்கு தான் நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம், சாரி ஏழு எட்டு ஒம்பது பத்து, ஆமாம் பத்தாம் இடம் மேசத்தில் இருக்கும்போது அவர் வந்து நாலாம் வீட்டை பார்ப்பார். அந்த அளவில் அது நல்ல யோகம். பதினோராம் இடத்துல ஆட்சி பெறுவது நல்லது. பன்னிரெண்டாம் இடத்துல அவர் இருப்பது நல்லதுன்னு வச்சுக்கலாம். சரி, சிம்ம லக்னம் நாலாம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் அமைய அமர்வது ரொம்ப ரொம்ப யோகம், மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருப்பது அந்த அளவு சரியில்லை. மூணாம் இடத்துல இருப்பது பரவாயில்ல. நாலாம் இடத்துல இருப்பது யோகம். ஐந்தாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை வந்து தரும். ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கும்போதும் பரவாயில்ல, அப்படி ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை தராது. இருந்தாலும் அங்கங்கே சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். எடுத்த எடுப்புல எல்லா இந்த வீடு மனை வாகனம் தாயார் கல்வி சொத்து சார்ந்த விஷயம் ஈஸியாக அவங்களுக்கு அமையாது. கொஞ்சம் போராட்டது. ஏன்னா அவர் நான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல போய் உட்காரனால இந்த தன்மை இருக்கும். ஏழாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். இங்கே வந்து ஒரு மோசமான கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எட்டாம் இடம் மீனத்தில் இருக்கும்போது இங்கேயும் ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன்னா லக்னாதிபதிக்கு நண்பருடைய வீட்டில் தான் போய் உட்காராரு அப்படிங்கிற அமைப்பில் இங்கே நல்ல பலனை கண்டிப்பாக தருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பார். நல்ல ஒரு யோகங்களை கண்டிப்பாக தருவார். நாலாம் இடத்தை பார்ப்பார். ஆரம்பத்தில் வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு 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 பிரச்சனையும் ஒரு ஒரு தாமதத்தையும் கொடுத்து அதன் பிறகு தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பத்தாம் இடமான மே ரிஷபத்தில் போய் அமரும் போது கண்டிப்பாக இங்கே ராஜயோகங்களை கண்டிப்பாக அந்த லக்னத்துக்கு செவ்வாய் தருவார் அப்படிங்கிற அமைப்பில் அவரே சொந்த வீட்டை நாலாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிற அமைப்பில் நல்ல பலன் தரும். பதினோராம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. பன்னிரெண்டாம் இடத்துல நீசம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கும் சரி, இப்போ கன்னி லக்னத்துக்கும் தனுசு லக்னத்துக்கும் சேர்த்தே சொல்லிடலாம். ஓகேங்களா? இல்லை அப்படி சொன்னால் கொஞ்சம் வித்தியாசம் வரும். அந்த கன்னி லக்னத்துக்கே சொல்லலாம். கன்னி லக்னத்துக்கு அவர் லக்னத்தில் நாலாம் அதிபதியாக அவர் வந்து குரு இருப்பது, திக்பலம் பெற்றிருப்பது நல்லது தான். அது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். ஆனால் ஆரம்பத்தில் எடுத்த எடுப்பு தராது, கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து தான் தரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல பரவாயில்ல, இன்னொரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற அமைப்பில் பரவாயில்லன்னு ஒரு தன்மை. மூன்றாம் இடத்துல மிகப்பெரிய யோகத்தை தருவார். அதை வீடு மனை வாகனத்தால் மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக தருவார். நாலாம் அதிபதி நாலுலேயே ஆட்சி பெற்றிருப்பது கேந்திராதிபதி தோஷம், சில பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அஞ்சாம் இடத்துல ஒரு நீச்சம், பரவாயில்ல, அங்கே இருக்கும்போது ஒரு பெரிய அளவில் கெடுக்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம். ஆறாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் ஓரளவுக்கு நல்ல ஒரு இடம் தான் அப்படிங்கிற அமைப்பில் குரு இங்கே இருக்கும்போது கொஞ்சம் கடனை வாங்கி வீடு கட்டக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். கடனை வாங்கி நோயை சமாளிக்கக்கூடிய ஒரு ஒரு எண்ணத்தை கொடுத்துருவார். கடனை வாங்கி அம்மாவை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்கே வந்து சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் மீனத்துக்கு போனால், அதாவது கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு போய் நாலாம் இடம் உட்காந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா இதுவும் கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற அமைப்பில் இதுவும் கொஞ்சம் சிறப்பு இல்லாத ஒரு விஷயம். எட்டாம் இடத்துல நிச்சயமாக இருக்கலாம், நல்ல பலன் உண்டு. ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கலாம், நீ மிகப்பெரிய யோ யோகங்கள் உண்டு. பத்து இங்கே இருக்கக்கூடாது, கொஞ்சம் பாதிப்பை தரும். பதினோராம் இடம் நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. பன்னிரெண்டாம் இடம் அதை விட கூடுதலான நல்ல பலன் உண்டு அப்படின்னு சொல்லலாம். துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக சனி பகவான் வருவார். இவர் லக்னத்தில் வந்து உச்சம் பெற்றிருப்பது கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் உங்களுக்கு வீடு மனை வாகனம்லாம் அமையும். பழைய வீடாக இருந்த யோகம், பழைய சொத்தாக இருந்த யோகம், பழைய வாகனமாக இருந்த யோகம், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு அமைப்பை யோக பலனை நிச்சயமாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு ரெண்டாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. விருச்சிகத்தில் அவர் இருந்தாருன்னா அங்கே நல்ல பலன்கள் கிடையாது அப்படின்னு அர்த்தம். தனுசுல இருக்கும்போது கண்டிப்பாக நியூட்ரலான பலன் இருக்கும், நல்லதும் கெட்டதும் கலந்த அமைப்பை வந்து தருவார். அதன் பிறகு நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பது நல்ல பலன் தான். கொஞ்சம் தாமதித்தாலும் நல்ல ஒரு வீடு கண்டிப்பாக வந்து கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகள் முன்னேறி அதன் பிறகு வீடு கட்டக்கூடிய அந்த தன்மையை தருவார். ஆறாம் இடத்துல இருக்கும்போது இதுவும் பரவாயில்ல, நல்ல ஒரு இடம் தான். நாலாம் இடம் கொஞ்சம் நியூட்ரலாக இருந்தால் கூட அதில் வந்து மூன்றாம் இடம் நியூட்ரலாக இருந்தாலும் ஆறாம் இடம் வந்து ஓரளவுக்கு சனியாக சனி பகவான் மூணாறு பத்து பன்னெண்டு இருக்கும்போது யோகத்தை தருவார். மூன்றாம் இடத்தை விட ஒரு ஆறாம் இடத்துல இந்த லக்னத்தை பொறுத்தவரை இருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி பகவான் இங்கே நீச்சம் அடைஞ்சிருவார். இங்கே வீடு சார்ந்த ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எட்டாம் இடம் இங்கே இருக்கலாம். லக்னாதிபதியோட இன்னொரு வீடுங்கிற அமைப்பில் இந்த வீட்டில் இந்த வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை தருவார். அதன் பிறகு ஒன்பதாம் இடம் மிதுனம். மிதுனத்தில் வந்து சனி பகவான் இருக்கும்போது நல்ல யோகத்தை தருவார். கடகம், சிம்மம் இந்த ரெண்டு வீட்லேயும் சனி பகவான் இருக்கக்கூடாது, நல்ல பலன் தரமாட்டார். பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருப்பது நல்லது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பிறகு விருச்சிக லக்னம்.
இந்த விருச்சிக லக்னத்துக்கு சனியே தான் வருவார். லக்னத்தில் இருப்பது நன்மை அல்ல. ரெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மை, மூணாம் இடத்தில் நாலாம் இடத்தில் இருப்பது நன்மை, அஞ்சில் இருப்பது நன்மை, ஆறாம் இடத்தில் இருப்பது நன்மை அல்ல, ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மை, எட்டாம் இடமான மிதுனத்தில் இருப்பது நன்மை, ஒன்பது பத்தில் இருப்பது நன்மை அல்ல, பதினொன்னில் இருப்பது நன்மை, பன்னெண்டில் இருப்பதும் நன்மை அப்படின்னு வச்சுக்கலாம் விருச்சிக லக்னத்துக்கு. சரி, தனுசு லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக குருவே வருவார். லக்னத்தில் இருப்பது நன்மை, ரெண்டாம் இடத்தில் இருப்பது கூட ஓரளவுக்கு நன்மை, மூணு மூணில் இருக்க கூட பரவாயில்ல, கெடுக்க மாட்டார். நாலில் இருப்பது மிகப்பெரிய நன்மை, அஞ்சாம் இடத்தில் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய யோகம், ஆறில் இருப்பது நன்மை, ஏழில் இருக்கக்கூடாது, எட்டாம் இடத்துல இருப்பது யோகம், ஒன்பதாம் இடத்துல இருப்பது கூட யோகம், அதன் பிறகு பத்தாம் இடத்துல வந்து அவர் இருக்கக்கூடாது, பதினோராம் இடத்துல இருப்பது யோகம், பன்னெண்டில் இருக்கிறது அது யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக செவ்வாய் வருவார். லக்னத்தில் உச்சம் பெற்றிருப்பது பரவாயில்ல, நல்ல ஒரு அமைப்பு. ஆனால் அதே நேரத்தில் செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம் அப்படிங்கிறனால ஆரம்பத்தில் எடுத்து எடுப்புக்கெலாம் நமக்கு யோகத்தை தர மாட்டார். கொஞ்சம் காலம் கழித்து தான் நமக்கு அந்த வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஒரு ஆதாயத்தை தருவார் அப்படின்னு அர்த்தம். லக்னத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்தில் இருக்கலாம், மூன்றாம் இடமான கும்பத்தில் இருக்கலாம், நாலுலேயுமே இருக்கலாம், அஞ்சில் இருக்கலாம், ஆறில் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல ஒரு நீசம் அடைகிறாரு, இங்கேயும் கொஞ்சம் பாதிப்பு உண்டு அப்படின்னு அர்த்தம். எட்டாம் இடத்துல தாராளமாக இருக்கலாம், ஒம்போதில் இருக்கக்கூடாது. பத்தாம் இடத்துல பரவாயில்ல இருக்கலாம், பதினோராம் இடத்துலையும் இருக்கலாம், பன்னிரெண்டுலையும் இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். கும்பலக்கணம். இந்த கும்பலக்கணத்துக்கு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். லக்னத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருப்பது கூட பரவாயில்ல. மூணாம் இடத்துல வந்து ஓரளவுக்கு சுமாரான பலன்கள் உண்டு. நாலாம் இடத்துல இருப்பது கூடுதல் யோகம். அஞ்சில் இருக்கலாம், ஆறுலையும் ஏழுலையும் இருக்கக்கூடாது. எட்டில் கூட இருக்கலாம், ஒம்போதில் இருக்கலாம், பத்துலையும் இருக்கலாம், பதினொன்றுலையும் இருக்கலாம், பன்னெண்டுலையும் இருக்கலாம் அப்படிங்கிற அமைப்பு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலாம் அதிபதி புதன் லக்னத்தில் நீசம் அடைஞ்சிருந்தாலும் அவர் அங்கே திக்பலம் பெறுவார், இருக்கலாம். மேசத்தில் ரெண்டாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. ரிஷபத்தில் இருக்கலாம், மிதுனத்தில் இருக்கலாம், கடகத்தில் அவர் இருக்கக்கூடாது, சிம்மத்தில் இருக்கலாம், கன்னியில் கூட இருக்கலாம். துலாத்தில் இருந்தால் நன்மையை தரும். விருச்சிகத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நியூட்ரலான பலன் தான், இருக்கக்கூடாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசில் இருக்கும்போது பரவாயில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். மகரம் கும்பத்தில் இருக்கும்போது நல்ல ராஜயோகங்களை கண்டிப்பாக தருவார். நண்பர்களே, இந்த நாலாம் அதிபதி எங்கிருந்தால் நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொடுத்துருக்கோம். ஒரு சில இடம் நியூட்ரலான பலன்களையும் கொடுக்கும், அந்த விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் எந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும், அந்த வீட்டில் இருக்கும்போது பெரிய பாதிப்பு தரும். அந்த கிரகம் மட்டுமே அந்த வீட்டில் இருக்கிறத மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து நம்ம பேசியிருக்கோம். அதனால் வழக்கமாக உங்களுடைய உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய ஆசீர்வாதத்தோட இந்த யூடியூப் சேனல் வந்து நல்ல வெற்றிகரமான முறையில் போயிட்டுருக்கு. எல்லா கிரெடிட்டும் உங்களுக்கு தான் வந்து சேரும். மற்ற ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளின் தொடக்கத்தில், அதாவது காலை ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளார ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அன்று இரவு அன்று இரவுக்குள்ளார உங்களுக்கு எல்லா ப்ரிடிக்ஷனும் சொல்லப்படும் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறேன். இதில் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரவு எட்டு மணிக்கு வந்து யூடியூப்பில் லைவ் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அந்த அமைப்பில் ஒவ்வொரு சனிக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் யூடியூப் லைவும் பண்ணுறோம் அப்படிங்கிற இந்த இடத்துல சொல்லி கொண்டு அழகான வீடியோ பதிவை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.